வணக்கம். இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு மிக அற்புதமான, உண்மையிலே நம்ம சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு புத்தகத்தை பத்தி ரொம்ப விரிவாக பார்க்க போறோம். டாக்டர் நான்சி பிரவுன் எழுதின உங்கள் யதார்த்தத்தின் சிற்பி, உள்ளிருக்கும் எதிரியை வெல்வது. இந்த புத்தகம் வெறும் சுயமுன்னேற்ற புத்தகம் மாதிரி இல்ல, நம்ம வாழ்க்கையே பாக்குற பார்வையே மாத்தக்கூடிய ஒரு கையேடுன்னு சொல்லலாம். இதோட மைய கருத்து பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற தடைகள், அப்புறம் அந்த ஏமாற்றங்கள், சில சமயம் நமக்கே தோணும் இல்லையா, நான் போதாது அப்படின்னு. இதுக்கெல்லாம் உண்மையான காரணம் வெளியில இல்ல, உங்க சூழ்நிலைகளோ மத்தவங்களோ இல்ல நடந்த விஷயங்களோ காரணம் இல்ல. உண்மையான தடை, அந்த உண்மையான எதிரி உங்களுக்குள்ளே இருக்கான். இந்த புத்தகம் அத ரொம்ப அழகா உள்ளிருக்கும் எதிரி அப்படின்னு சொல்லுது. எப்படி நம்மள ஆட்டி படைக்கிறோம் அப்படிங்கறத புரிஞ்சிக்க போறோம். அது மட்டும் இல்லாம பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை விதி இருக்கு, மகா தத்துவம்னு சொல்றாங்க. அதை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறதுன்னு பார்க்க போறோம். அது போக பிரகடனங்கள், உணர்ச்சி வழிகாட்டி, இந்த மாதிரி சில கருவிகள் இருக்கு. ஆமா, இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம யதார்த்தத்தை நாமே வடிவமைக்கிறது, எப்படி நம்ம வாழ்க்கையோட உண்மையான சிற்பியா மாறுறதுன்னு தான் பார்க்க போறோம். நிச்சயமா உங்க வாழ்க்கையோட அனுபவத்தை, உங்க யதார்த்தத்தை நீங்களே மாற்றி அமைக்கிற சக்தி உங்ககிட்டயே இருக்குன்னு இந்த புத்தகம் திரும்ப திரும்ப சொல்லுது. நாம நினைக்கிறத விட நாம ரொம்ப வலிமையானவங்கன்னு அது சொல்லுது. இது ஏதோ வெறும் நம்பிக்கை கொடுக்கற வார்த்தைகள் இல்ல, இது ஒரு செயல்படுற முறை அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. சரி, வாங்க இந்த புத்தகத்தோட உலகத்துக்குள்ள போகலாம். இதோட கருத்துக்கள் ரொம்ப ஆழமானவை, சில சமயம் கொஞ்சம் சவாலா கூட இருக்கலாம், ஆனா நிச்சயமா ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடியவை. முதல்ல இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமா சொல்ற அந்த உள்ளிருக்கும் எதிரிய பத்தி பேசலாம். இது ஏதோ கற்பனை இல்ல, நம்மள பல பேருக்கு இது தினம் தினம் நடக்கிற ஒரு விஷயம். அந்த ஓயாம உள்ளுக்குள்ள கேட்டுட்டே இருக்குமே ஒரு குரல், அதுதான் அந்த எதிரி. அது நம்மள குறை சொல்லும், சந்தேகப்படும், பயமுறுத்தும், சில சமயம் நம்மள ரொம்ப சின்னதா உணர வைக்கும். உதாரணத்துக்கு காலையில எழுந்ததும் பெட்ல இருந்து எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த குரல் ஆரம்பிச்சிடும் இல்லையா?
ஆமா ஆமா.
ஐயோ, இன்னைக்குமா ஒரே வலியா இருக்கு, சரியா தூக்கமே இல்ல, ஆபீஸ்ல அந்த வேலை வேற இருக்கே, எப்படி முடிக்கிறது, எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ, போன தடவை மாதிரி சொதப்பிடக்கூடாது, உன்னால முடியாது, இந்த மாதிரி ஏதாவது சொல்லி நம்மள பலவீனப்படுத்த பாக்கும். இதுதான் அந்த எதிரியோட குரல்னு இந்த புத்தகம் ரொம்ப தெளிவா சொல்லுது. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு வரி இருக்கு பாருங்க. அந்த குறை கூறும், சந்தேகப்படும், பயமுறுத்தும் குரல் நீங்க இல்ல.
இது ஒரு ஆழமான உண்மை. அது வெறும் ஒரு பழைய ரெக்கார்டிங் மாதிரி, ஒரு ப்ரோக்ராம். பல வருஷமா மத்தவங்க சொன்னது, சமூகம் எதிர்பார்த்தது, நம்மளோட பழைய தோல்விகள், பயங்கள், இதனால உருவான ஒரு மனசோட பழக்கம், அவ்வளவுதான். அத நான்னு நம்புறதுதான் முதல் தப்பு.
இது எப்படி சொல்றது, ரொம்ப அடிப்படையான விஷயம். ஆனா இது புரிஞ்சிடுச்சுன்னா பெரிய விடுதலை கிடைக்கும். இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கைய சும்மா வேடிக்கை பார்க்குற ஆளா இருக்க வேண்டியதில்ல. பல நேரங்கள்ல இந்த உள்மன குரல் நம்மள ஒரு ஜெயில்ல வச்ச மாதிரி தான். அது சொல்ற குறைகளையும் பயங்களையும் நம்ம உண்மைன்னு நம்பிட்டா நம்மளோட உண்மையான திறமை, நம்ம சக்தி எல்லாத்தையும் நாமே அடக்கி வச்சுக்கிறோம். இந்த குரல் நீங்க இல்ல, இது உங்க மனசுல ஓடுற ஒரு ப்ரோக்ராம்னு நீங்க உணர்றீங்க பாருங்க, அதுதான் முதல் படி. அந்த விழிப்புணர்வு வந்துட்டா போதும், அதோட பிடியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரலாம். நீங்க உங்க கவனத்தை அது மேல இருந்து எடுக்கும்போது அதோட சக்தி குறைய ஆரம்பிச்சிடும்.
இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நாம கொஞ்சம் உஷாரா இருக்கலாம். உதாரணமா போதாதுங்கிற உணர்வு. நீங்க போதுமான அளவுக்கு புத்திசாலி இல்ல, திறமையானவர் இல்ல, அழகா இல்ல, அதிர்ஷ்டம் இல்ல, இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி நீங்க குறைஞ்சவர்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
இது நம்மள எப்பவும் ஒரு பற்றாக்குறை மனநிலையிலேயே வச்சிருக்கும். இன்னொன்னு, பழைய தப்பே பெருசு பண்ணி காட்டும். நீங்க செஞ்ச தப்பு, சந்திச்ச தோல்வி, இதையெல்லாம் ஒரு பூத கண்ணாடி வச்சு காட்டுற மாதிரி காட்டும். ஆனா நீங்க ஜெயிச்சதையோ கஷ்டத்தை தைரியமா சந்திச்சதையோ இது சொல்லவே சொல்லாது, அதை வரைச்சிடும். இதனால நாளைக்கும் நீங்க தோத்துடுவீங்கன்னு ஒரு பயத்தை விதைச்சிடும்.
ஆமா, அது ஒரு மாதிரி நெகட்டிவ் சைக்கிள் மாதிரி.
கரெக்ட். அதே மாதிரி எதிர்காலத்தை பத்தி இல்லாத பயத்தையெல்லாம் உருவாக்கும். வேலை போயிடுச்சுன்னா, பணம் இல்லைன்னா, உடம்பு சரியில்லாம போயிட்டா, இப்படி நடக்காதத நினைச்சு இப்பவே கவலைப்பட வைக்கும். கடைசியா மத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குறது. மத்தவங்க ஜெயிச்சத, சந்தோஷமா இருக்கிறத மட்டும் காட்டி, பாத்தியா உனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு கேட்டு நம்மள தாழ்வா நினைக்க வைக்கும்.
இது ரொம்ப சகஜமா நடக்குது.
ஆமா, இந்த ஆயுதங்களை எல்லாம் வச்சு அந்த எதிரி நம்மள ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு மனநிலையிலேயே வச்சிருக்கான். ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க அந்த நாடகத்துல ஒரு கேரக்டர் இல்ல, நீங்க தான் டைரக்டர். இந்த எதிரியோட குரலை கவனிச்சு இது நான் இல்ல அப்படின்னு அடையாளம் கண்டுக்கிறது தான் உங்க சக்தியை திரும்ப எடுக்கிற முதல் படி.
நீங்க அத கரெக்டா அடையாளம் கண்டுபிடிக்கிற அந்த நிமிஷம் இருக்கே, அப்பவே அது மேல இருந்த உங்க சார்பு நிலை உடையுது. அது வரைக்கும் நமக்கே தெரியாம அது சொல்றத கேட்டுட்டு இருந்த நாம இப்போ அதை வெளியிலிருந்து பார்க்க ஆரம்பிக்கிறோம். இது சும்மா இல்ல, இது ஒரு பெரிய மனமாற்றம். அந்த எதிரிக்கு இனிமே நீங்க சக்தி கொடுக்க போறதில்லைன்னு முடிவு பண்ற நேரம் அது. நீங்க உங்க மனசோட எஜமானரா மாற போற பயணத்தோட ஆரம்பம்.
சரி, இப்போ இந்த எதிரிய அடையாளம் கண்டுட்டோம், அவனோட பிடியிலிருந்து விலகவும் தயாராகிட்டோம்னு வச்சுக்கலாம். அடுத்து இந்த புத்தகம் நம்மள பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய இயக்க விதிக்கு கூட்டிட்டு போகுது. மகா தத்துவம். இதுக்கு நிறைய பேர் இருக்கு. ஈர்ப்பு விதின்னு சொல்றாங்க, நம்பிக்கையோட சக்தின்னு சொல்றாங்க, நேர்மறை மனப்பான்மையோட சக்தின்னு சொல்றாங்க. ஏன் குவாண்டம் பிசிக்ஸ்ல கூட இது சம்பந்தமா சில விஷயங்கள் இருக்கு.
பேர் என்ன வேணா இருக்கலாம், ஆனா அடிப்படை ஒண்ணுதான்.
ஆமா, அது உண்மைதான்.
நீங்க எதை ஆழமா நினைக்கிறீங்களோ, எதை ஆழமா உணர்றீங்களோ, அத உங்க வாழ்க்கையில ஈர்க்கிறீங்க. எதை கற்பனை பண்றீங்களோ அதை உருவாக்குறீங்க. இது ஏதோ மந்திர மாதிரி இல்ல. இது பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை இயற்பியல் விதி மாதிரி வேலை செய்யுதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. பூமிக்கு புவியீர்ப்பு விசை எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த தத்துவமும் எப்பவும் வேலை செஞ்சுட்டே இருக்கு. இந்த புத்தகம் ஒரு நல்ல உருவகத்தை பயன்படுத்துது. நீங்க ஒரு சக்தி வாய்ந்த ஒலிபரப்பு கோபுரம் மாதிரி. ஒவ்வொரு செகண்டும் உங்க எண்ணங்கள் மூலமாவும் முக்கியமா உங்க உணர்வுகள் மூலமாவும் பிரபஞ்சத்துக்கு ஒரு சிக்னலா அனுப்பிட்டே இருக்கீங்க.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பிரபஞ்சம் நீங்க என்ன வார்த்தைகளை சொல்றீங்கன்னு மட்டும் கவனிக்கிறது இல்ல. நீங்க எந்த அதிர்வுல இருக்கீங்க, அதாவது எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறதுக்கு தான் அது பதில் சொல்லுது. அந்த உள்ள இருக்கிற எதிரி இருக்கானே, அவன் நம்மள பயம், சந்தேகம், பற்றாக்குறை இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்ச்சிகள்லயே வச்சிருக்க பாப்பான். அதனால நம்ம ஒலிபரப்பு நெகட்டிவா போயிடுது. அதனால பிரபஞ்சம் அதுக்கேத்த மாதிரி நெகட்டிவான அனுபவங்களையே நமக்கு திருப்பி தருது. இது ஒரு பிரபஞ்ச கண்ணாடி மாதிரி. நீங்க கண்ணாடி முன்னாடி கோவமா நின்னா கண்ணாடியும் கோவமான முகத்தையே காட்டும் இல்லையா?
கரெக்ட். இது ஒரு மிக ஆழமான கருத்து. பிரபஞ்சம் நம்மள தண்டிக்கிறதில்ல, அது நமக்கு பதில் சொல்லுது. இது ஒரு நியூட்ரலான விதி. நாம என்ன வெளியில குடுக்கறோமோ அதையே அது பிரதிபலிக்குது. கண்ணாடியில தெரியிற பிம்பம் பிடிக்கலன்னா கண்ணாடியை மாத்தி பிரயோஜனம் இல்ல, நம்ம முக பாவனையை தான் மாத்தணும்.
ஆமா.
இந்த புத்தகம் சொல்ற உங்கள் யதார்த்தத்தின் சிற்பிங்கிற உருவகம் இது அழகா விளக்குது பாருங்க. உங்க ஆசைகள் தான் நீங்க கட்டப்போற நிலம். அது உங்களது, நல்ல வளம் நிறைஞ்சது. உங்க எண்ணங்கள் தான் அந்த பில்டிங்குக்கான ப்ளூ பிரிண்ட்ஸ். ஒவ்வொரு பாசிட்டிவ் எண்ணமும் ஒரு அழகான ரூம் வரைகிற மாதிரி, ஒவ்வொரு நெகட்டிவ் எண்ணமும் ஒரு குறைய வரைகிற மாதிரி. உங்க உணர்வுகள் தான் அந்த பில்டிங்கை கட்டுறதுக்கான சக்தி, அதாவது எரிபொருள். அன்பு, சந்தோஷம், நன்றி இந்த மாதிரி உயர் அதிர்வு உணர்வுகள் ரொம்ப பவர்ஃபுல்லான எரிபொருள். பயம், கோபம், கவலை இதெல்லாம் எரிபொருள தண்ணி கலந்த மாதிரி. அது வேலையை தாமதப்படுத்தும், இல்லனா நிறுத்திடும்.
சரி சரி.
உங்க வார்த்தைகளும் செயல்களும் தான் சுத்தியலும் ஆணியும். ப்ளூ பிரிண்டையும் எரிபொருளையும் வச்சு உண்மையான பில்டிங்கை கட்டுறது இதுதான். இதுல ரொம்ப முக்கியமான நமக்கு விடுதலை தரக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்க சக்தி எப்பவுமே இப்போ இந்த கணத்துல தான் இருக்கு. நேத்து நீங்க என்ன சிக்னல் அனுப்பினீங்கிறது முக்கியம் இல்ல. இந்த நிமிஷம் உங்க எண்ணத்தையும் உணர்வையும் மாத்துற அந்த கணத்திலேயே உங்க யதார்த்தத்தை மாத்துற சக்தியை நீங்க கையில எடுக்கிறீங்க.
வாவ், இது கேட்கவே ரொம்ப உற்சாகமா இருக்கு. அப்போ அந்த எதிரியோட பழைய ப்ளூ பிரிண்டை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி புது ப்ளூ பிரிண்டை, எண்ணங்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறது?
முக்கியமா அந்த பழைய நெகட்டிவ் எண்ணங்கள் பாட்டுக்கு வருமே.
இதுக்கு இந்த புத்தகம் வார்த்தைகளோட சக்தின்னு ஒரு முக்கியமான கருவியை கையாள சொல்லுது. அத்தியாயம் 3 சிற்பியின் கருவிகள், தீர்க்கமான வார்த்தையின் சக்தி பத்தி பேசுது.
ஆதியிலே வார்த்தை இருந்ததுங்கிறது சும்மா சொல்லல, அது ஒரு படைப்போட மேனுவல் மாதிரி அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. நம்ம யதார்த்தம், நம்ம அனுபவம்ங்கிறது நாம நமக்குள்ள பேசிக்கிற வார்த்தைகளால ஆனதுதான். எதிரியோட மொழி எப்பவும் குறைபாடு, இயலாமை இத சுத்தியே தான் இருக்கும். முடியாது, கஷ்டம், பயம், தோல்வி. ஆனா சிற்பியோட மொழி வேற. அது சக்தி, சாத்தியம் இத பத்தி பேசும். நான் இருக்கிறேன், என்னால முடியும், நான் செய்வேன், எல்லாம் சாத்தியம், நான் வளம் மிக்கவன். உங்க யதார்த்தத்தை மாத்தணும்னா முதல்ல நீங்க யூஸ் பண்ற வார்த்தைகளை மாத்தணும். இதுக்கு இந்த புத்தகம் பிரகடனங்கள் அப்படின்னு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்க சொல்லுது. இது நாம சாதாரணமா கேக்குற அஃபர்மேஷன்ஸை விட கொஞ்சம் ஆழமானது. அஃபர்மேஷன்ங்கிறது எதையோ நம்ப முயற்சி பண்ற மாதிரி இருக்கலாம். ஆனா பிரகடனம்ங்கிறது நீங்க விரும்புறது ஏற்கனவே வைப்ரேஷன் லெவல்ல உண்மை ஆயிடுச்சுன்னு நீங்க அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறீங்க. ஒரு ராஜா கட்டளை போடுற மாதிரி.
ஓ, இது நல்லா இருக்கு.
சில உதாரணம் பார்க்கலாம். எதிரி நம்ம கிட்ட எப்படி பேசுவான், சிற்பியா நாம அதை எப்படி மாத்தி பிரகடனம் பண்ணலான்னு. எதிரி சொல்லுவான் பணம் பத்தி. என்கிட்ட எப்பவும் பணம் பத்த மாட்டேங்குது, கடன் தான் ஏறுது. ஆனா சிற்பியோட பிரகடனம், நான் செல்வத்தையும் வளத்தையும் ஈர்க்கும் ஒரு காந்தம். பணம் என்கிட்ட எதிர்பார்த்த எதிர்பாராத வழிகள்ல தாராளமா வருது. நான் நிதி ரீதியா சுதந்திரமாவும் பாதுகாப்பாவும் இருக்கேன்.
இந்த வித்தியாசம் முக்கியம்.
அதே மாதிரி எதிரி சொல்லுவான் உடல் நலம் பத்தி. எப்ப பார்த்தாலும் சோர்வா இருக்கு, உடம்பு சரியில்லாம போயிடுமோன்னு பயமா இருக்கு. சிற்பியோட பிரகடனம், என் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஆற்றலோடையும் ஆரோக்கியத்தோடையும் துடிக்குது. நான் வலிமையா, சக்தியா, துடிப்பா உணர்றேன். நான் பூரண ஆரோக்கியத்தோட இருக்கேன். இங்க டபிள்யூ கிளெமென்ட் ஸ்டோனோட அந்த ஃபேமஸ் லைன் கூட சேர்க்கலாம். நான் ஆரோக்கியமா உணர்றேன், நான் சந்தோஷமா உணர்றேன், நான் அற்புதமா உணர்றேன்.
ஆமா, அந்த வரி ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இந்த வித்தியாசத்தை பாருங்க. எதிரியோட மொழி நம்மள சுருக்குது, கட்டுப்படுத்துது. சிற்பியோட பிரகடனம் நம்மள விரிவடைய செய்யுது, சக்தி கொடுக்குது. நீங்க எதை திரும்ப திரும்ப சொல்றீங்களோ அதுவாதான் ஆகுறீங்க.
ஆனா இந்த பிரகடனங்கள் சும்மா வார்த்தையா இல்லாம உண்மையிலே ஒரு படைப்பு சக்தியோட இருக்கணும்னா இந்த புத்தகம் 3 முக்கியமான விதிகளை சொல்லுது. ஒன்னு, நிகழ்காலத்துல சொல்லணும். நான் பணக்காரனா இருப்பேன் அப்படின்னா அது எப்பவும் எதிர்காலத்திலேயே தங்கிடும். நான் பணக்காரனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த யதார்த்தத்தை நீங்க இப்போவே உங்க உரிமையாக்கிக்கிறீங்க. பிரபஞ்சத்துக்கு நிகழ்காலம் மட்டும்தான் புரியும்.
சரி, இது முக்கியம்.
ரெண்டாவது, நேர்மறையா சொல்லணும். நான் கடன்காரனா இருக்க விரும்பல அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நான் நிதி சுதந்திரத்தோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். மனசு நீங்க எதை விரும்புறீங்களோ அதுல கவனம் செலுத்தணும், எதை விரும்பலையோ அதுல இல்ல.
ஓகே.
மூணாவது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உணர்ச்சியோட சக்தி ஏத்தணும். உணர்ச்சியே இல்லாம சொல்ற வார்த்தையில பிரயோஜனம் இல்ல.
நீங்க பிரகடனம் செய்யும்போது அதோட உண்மையை உங்க மனசுல நீங்க உணரணும். அந்த செல்வத்தோட உணர்வு, அந்த ஆரோக்கியத்தோட உணர்வு, அந்த அன்போட உணர்வு, அதை நீங்க அனுபவிக்கணும். இந்த உணர்ச்சி தான் உங்க பிரகடனத்துக்கு காந்த சக்தியை கொடுக்குது.
இதுதான் அந்த சீக்ரெட் சாஸ் மாதிரி.
கரெக்ட். இந்த புத்தகம் உடனே ஒரு பயிற்சி செய்ய சொல்லுது. உங்க மனசுல எதிரி அடிக்கடி சொல்ற ஒரு 3 முக்கியமான நெகட்டிவ் வாக்கியத்தை எழுதுங்க. அப்புறம் இந்த 3 விதிகளையும் வச்சு அதை சக்தி வாய்ந்த பாசிட்டிவான நிகழ்கால பிரகடனங்களா மாத்தி எழுதுங்க. அதுக்கப்புறம் அதை உணர்ச்சியோட ஒரு அதிகாரத்தோட சத்தமா படிங்க. இத தினமும் செஞ்சா உங்க ஆழ் மனசுல புதுசா சக்தி வாய்ந்த பாதைகள் உருவாகும். நீங்க உங்க யதார்த்தத்தோட ப்ளூ பிரிண்டே மாத்தி வரையறீங்க.
அருமை. இப்போ நம்ம கிட்ட புது ப்ளூ பிரிண்ட் இருக்கு, அதை வெளிப்படுத்த சக்தி வாய்ந்த மொழியும் இருக்கு. அடுத்து இந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கு உயிர் கொடுக்கணும், அதை பிரபஞ்சத்தோட ஆற்றலோட இணைக்கணும். அதுக்கு தேவை உணர்ச்சி. அத்தியாயம் 4 உணர்ச்சி வழிகாட்டி உங்கள் அதிர்வை சரி செய்தல் பத்தி பேசுது. உணர்ச்சிங்கிறது சும்மா ஒரு ஃபீலிங் இல்ல, அது இயக்கத்துல இருக்கிற ஆற்றல், ஈமோஷன், எனர்ஜி இன் மோஷன். இதுதான் உங்க ஆசைகளை ஈர்க்கிற மேக்னெட். உங்க பிரகடனங்களுக்கு உண்மையான பவரை கொடுக்கறது இதுதான்.
ஆமா, உணர்ச்சிகள் ரொம்ப முக்கியம்.
நீங்க ஒரு பிரகடனத்தை 1000 தடவை சொன்னாலும் அது சம்பந்தப்பட்ட உணர்வை நீங்க அனுபவிக்கலேன்னா அது முழுமையாகாது. இந்த புத்தகம் ஒரு ரகசியத்தை சொல்றது. நீங்க விரும்புறத அடையறதில்ல இலக்கு, நீங்க விரும்புறத அடையறதுக்கு முன்னாடியே அதை அடைஞ்சிட்டா மாதிரி ஒரு உணர்வை உங்களுக்குள்ள உருவாக்கிக்கிறது தான் இலக்கு. பணம் வரதுக்கு முன்னாடி பணக்காரனா உணர்றது, ஆரோக்கியம் வரதுக்கு முன்னாடி ஆரோக்கியமா உணர்றது, அன்பு வரதுக்கு முன்னாடி அன்பா உணர்றது. இந்த உணர்வு தான் பிரபஞ்சத்துக்கு நீங்க அனுப்புற உண்மையான சிக்னல்.
ஆமா, இதுதான் அந்த மேனிஃபெஸ்டேஷனோட திறவுகோல்.
அந்த எதிரிக்கு இது நல்லாவே தெரியும். அதனால தான் அவன் நம்மள எப்பவும் பயம், கவலை, கோபம், பொறாமை இந்த மாதிரி குறைந்த அதிர்வுல இருக்கிற உணர்ச்சிகள்லயே வச்சிருக்க முயற்சிப்பான். ஏன்னா நீங்க அப்படி உணரும்போது அதே மாதிரி சூழ்நிலைகளை தான் ஈர்க்க முடியும்னு அவனுக்கு தெரியும்.
சரிதான்.
ஆனா உங்க உணர்ச்சிகள் உங்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டியதில்லை, அதுங்க உங்க கைடு. இந்த புத்தகம் அத தவறா வழிகாட்டி அமைப்பு இல்லனா உணர்ச்சி திசை காட்டின்னு சொல்லுது. நீங்க சந்தோஷம், அன்பு, நன்றி, உற்சாகம் இந்த மாதிரி நல்ல உணர்வுகளை உணரும்போது உங்க காம்பஸ் சரியான திசையை காட்டுதுன்னு அர்த்தம். உங்க எண்ணங்களும் உணர்வுகளும் உங்க ஆசைகளோட ஒத்து போகுது. நீங்க பயம், கோபம், கவலை, விரக்தி இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்வுகளை உணரும்போது உங்க காம்பஸ் எச்சரிக்கை செய்து, கவனம், உங்க இப்போதைய எண்ணம் உங்க உண்மையான விருப்பத்தோட பொருந்தல, எண்ணத்தை மாத்துங்க. இது தண்டனை இல்ல, வழிகாட்டல். உங்க ஒரே வேலை முடிஞ்ச வரைக்கும் நல்ல உணர்வு நிலையில இருக்கிறது. இல்லனா மோசமான உணர்வுல இருந்து நல்ல உணர்வுக்கு மாறுறது.
ஆனா நல்ல உணர்வுக்கு மாற முடிவு செஞ்சா போதுமா? காரணமே இல்லாம எப்படி நல்லா உணர்றது அப்படின்னு எதிரி கேட்கலாம். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நல்லா உணர்றதுக்கு வெளியில காரணம் தேவையில்லை. நல்லா உணர்றதே ஒரு சாய்ஸ். உங்க கவனத்தை எது மேல செலுத்துறீங்களோ அந்த உணர்வை நீங்க உருவாக்குறீங்க.
அப்படியா?
ஆமா, உங்க உணர்ச்சி நிலையை உடனே மாத்த இந்த புத்தகம் சில அதிர்வு நிலை மாற்றிகள் அப்படிங்கிற கருவிகளை தருது. முதல்ல ரொம்ப முக்கியமானது நன்றி பெருக்கம். நன்றி உணர்வுங்கிறது பெறுதலோட அதிர்வு நிலை. நீங்க எதுக்கு நன்றியோட இருக்கீங்களோ அதை இன்னும் அதிகமா ஈர்ப்பீங்க. ஒரு 60 செகண்ட் உங்களுக்கு கிடைச்ச, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்துக்கும் மனசார நன்றி சொல்லுங்க. சுவாசிக்கிற காத்து, குடிக்கிற தண்ணி, இருக்கிற வீடு, நண்பர்கள், உடல் உறுப்புகள், பழைய அனுபவங்கள்னு எதுக்கு வேணா நன்றி சொல்லலாம். இந்த நன்றி உணர்வு உடனே உங்க வைப்ரேஷனை உயர்த்தும்.
இது சிம்பிளா இருக்கு, ஆனா பவர்ஃபுல்லா இருக்கும் போல.
நிச்சயமா. ரெண்டாவது, நினைவிருக்கிறதா விளையாட்டு. போன காலத்துல நீங்க ஜெயிச்ச, சந்தோஷமா உணர்ந்த ஒரு நேரத்தை மறுபடியும் மனசுல கொண்டு வாங்க. அந்த உணர்வுகளை இப்பவே மறுபடியும் அனுபவிங்க. மனசுக்கு நேத்து ஜெயிச்சதுக்கும் இன்னைக்கு ஜெயிக்க போறதுக்கும் வித்தியாசம் தெரியாது. அந்த வெற்றி உணர்வை நீங்க இப்பவே உருவாக்கலாம்.
இது நல்ல டெக்னிக்.
மூணாவது, இயக்கம் மற்றும் இசையோட சக்தி. உங்க உடல்நிலையை மாத்தினாலே உங்க மனநிலை மாறும். சோகமா இருந்தா எழுந்து நின்னு கைய மேல தூக்கி உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை கேட்டு கொஞ்சம் ஆடுங்க. உடல் இயக்கம் தேங்கி நிக்கிற சக்தியை ரிலீஸ் பண்ணி புது எனர்ஜியை உருவாக்கும். இந்த கருவிகள் மூலமா உங்க உணர்ச்சி நிலைக்கு நீங்க தான் மாஸ்டராக முடியும். உங்க சூழ்நிலை உங்க உணர்வை தீர்மானிக்க வேண்டியதில்ல, உங்க உணர்வுகள் உங்க சூழ்நிலையை தீர்மானிக்க முடியும்.
மிக அருமை. சரி, நனவு மனசுல புது எண்ணங்களை தேர்ந்தெடுத்து நல்ல உணர்வுகளை உருவாக்க கத்துக்கிட்டோம். ஆனா இந்த மாற்றத்தை ஆழமாவும் நிரந்தரமாவும் ஆக்கணும்னா நம்மளோட ஆழ் மனச இந்த புது திட்டத்துக்கு ஒத்துழைக்க வைக்கணும். இதத்தான் அத்தியாயம் 5, நம்பிக்கையின் வரைபடம், நனவு நிலை எண்ணத்திலிருந்து ஆழ்மன உண்மைக்கு விளக்குது.
ஆமா, ஆழ்மனசோட பங்கு ரொம்ப முக்கியம்.
இந்த புத்தகம் நனவு மனச கப்பலோட கேப்டன்னும் ஆழ் மனச என்ஜின் ரூம், அதுல வேலை செய்யறவங்களன்னும் ஒப்பிடுது. கேப்டன் நனவு மனம் ஆர்டர் போடுவாரு. என்ஜின் ரூம் ஆழ்மனம் கேள்வி கேட்காம அதை செய்யும். ஆழ்மனசுக்கு நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியாது. எதை திரும்ப திரும்ப சொல்றோமோ, எதை உணர்ச்சியோட நம்புறோமோ அதையே அது உண்மையாக்க முயற்சி பண்ணும்.
அது ஒரு வளமான தோட்டம் மாதிரி.
ஆமா, இத்தனை நாளா எதிரி அதுல பயம், சந்தேகம், போதாமைன்னு களைகளை விதைச்சிருக்கான். இப்போ சிற்பியான நீங்க அதுல வெற்றி, வளம், ஆரோக்கியம், அன்புன்னு மகத்துவத்தோட விதைகளை விதைக்கணும். அந்த விதைகள் தான் நம்ம பிரகடனங்கள். அந்த விதைகளுக்கு தேவையான தண்ணி நம்ம உணர்வுகள். இப்போ அந்த விதைகளை ஆழ் மனசோட மண்ணுல ஆழமா பதிக்கணும்.
ஆழ்மனசுல இந்த புது விதைகளை, புது நம்பிக்கைகளை ஆழமா பதிக்க இந்த புத்தகம் சில டெக்னிக் சொல்லுது. ஒன்னு, திரும்ப திரும்ப சொல்றது. நம்பிக்கைங்கிறது ஒரே ராத்திரில வராது. பழைய நெகட்டிவ் நம்பிக்கைகள் பல வருஷமா திரும்ப திரும்ப சொல்லி உருவானது.
புது பாசிட்டிவ் நம்பிக்கைகளை உருவாக்க அதே மாதிரி திரும்ப திரும்ப சொல்லணும். தினமும் காலையிலயும் ராத்திரியும் உங்க பிரகடனங்களை உணர்ச்சியோட சொல்றது ஆழ் மனசுல புது பாதைகளை நல்லா வலுவாக்கும்.
ரெப்பிட்டிஷன் முக்கியம்.
ரெண்டாவது, காட்சிப்படுத்தல். ஆழ் மனசு வார்த்தைகளை விட படங்களையும் உணர்வுகளையும் நல்லா புரிஞ்சுக்கும். உங்க ஆசை ஏற்கனவே நடந்துட்ட மாதிரி மனக்கண்ணுல பாக்குறது. ஒரு சினிமா மாதிரி, சும்மா வெளியில இருந்து பார்க்காம நீங்களே அந்த சீன்ல இருக்கிற மாதிரி. அதோட சத்தம், காட்சி, வாசனை, தொடு உணர்வு, முக்கியமா அதை தர்ற சந்தோஷம், நன்றி மாதிரி உணர்வுகளை முழுசா அனுபவிக்கணும். இது உங்க ஆழ்மனசுக்கு ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட கொடுக்குது.
ஓ, விஷுவலைசேஷன்.
மூணாவது, அப்படியே செயல்படுதல். உங்க ஆசை நடந்துட்டா நீங்க எப்படி உணர்வீங்க, எப்படி நடப்பீங்க, என்ன செய்வீங்க, அதுக்கு ஏத்த மாதிரி இப்பவே சின்ன அளவுல நடந்துக்க ஆரம்பிக்கிறது. இது நான் ரெடி, நான் அந்த யதார்த்தத்துல தான் வாழ்றேன் அப்படின்னு ஆழ்மனசுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ் அனுப்புது. இது ஏமாத்துறதில்ல, இது உங்க புது அடையாளத்தை நீங்க உள்வாங்கிக்கிறது.
Acting as if.
ஆமா, இந்த டெக்னிக்ஸ் மூலமா உங்க நனவான விருப்பங்களை உங்க ஆழ்மனசோட அசைக்க முடியாத நம்பிக்கைகளா மாத்த முடியும். ஆழ்மனசு ஒரு தடவை ஒரு கட்டளை ஏத்துக்குச்சுன்னா அது அதை நிறைவேற்ற பிரபஞ்சத்தோட எல்லா சக்திகளையும் ஈர்க்க ஆரம்பிக்கும்.
ஆஹா, உள் மனசுல ஒரு புது யதார்த்தத்தை உருவாக்கிட்டோம், அத ஆழ் மனசுலயும் பதிச்சிட்டோம். இப்போ அந்த உள் யதார்த்தத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும். இதுக்கு தேவை செயல்பாடு. அத்தியாயம் 6, சிற்பி செயலில் உத்வேகச் செயலின் சுத்தியல், இத பத்தி பேசுது.
ஆமா, செயல் இல்லாம எதுவும் நடக்காது.
ஆனா இது எதிரி சொல்ற மாதிரி பயம், கட்டாயம், போராட்டம் இதனால வர்ற செயல் இல்ல. இது உத்வேகச் செயல். நீங்க உங்க உள் வேலைகளை சரியா செய்யும்போது, அதாவது உங்க எண்ணங்களையும் உணர்வுகளையும் உங்க ஆசைகளோட ஒரு நேர்கோட்டுல வைக்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும். அது ஐடியாவா வரலாம், வாய்ப்பா வரலாம், மனுஷங்க மூலியமா வரலாம், இல்ல தற்செயல் நிகழ்வுகள் மாதிரி வரலாம்.
சிங்க்ரனிசிட்டி.
ஆமா, இந்த உத்வேக செயல் ஒரு போராட்டமா தெரியாது. அது இயல்பா உற்சாகமா சரியா இருக்கிற மாதிரி தோணும். ஒரு திடீர் யோசனை, ஒரு ஃப்ரெண்ட கூப்பிடணும்னு தோன்றது, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகணும்னு தோன்றது, இதெல்லாம் பிரபஞ்சத்தோட தூண்டுதல்கள். இல்லைனா நீங்க நினைச்ச விஷயம் சம்பந்தமா ஒரு வாய்ப்பு திடீர்னு வர்றது, நீங்க தேடுற தகவல் கண்ணுல படுறது, இதெல்லாம் ஒத்திசைவுகள்.
இந்த மாதிரி தூண்டுதல்கள் வரும்போது எதிரி அதை வேணான்னு சொல்ல பார்ப்பான். இது வேலைக்காகாது, இது முட்டாள்தனம்னு சொல்லும். ஆனா சிற்பி அந்த உத்வேகத்தை ஃபாலோ பண்ணி செயல்படுவார். இந்த புத்தகம் டபிள்யூ கிளமன் ஸ்டோனோட இப்போதே செய் அப்படிங்கிற கொள்கையை வலியுறுத்துது. உத்வேகம் வரும்போது லேட் பண்ணாம அந்த சின்ன ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும்.
Do it now.
ஆமா, இது பிரபஞ்சத்துக்கு நீங்க அதோட வழிகாட்டுதலை நம்புறீங்க, அதோட சேர்ந்து வேலை செய்ய தயாரா இருக்கீங்கன்னு காட்டுது. உங்க செயல்கள் தான் உங்க நம்பிக்கையோட கடைசி முத்திரை.
நான் ஒரு எழுத்தாளர்னு சொல்றதை விட முதல் வரியை எழுதுறது முக்கியம். நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்றதை விட ஒரு பழத்தை சாப்பிடுறது முக்கியம். உங்க உத்வேகமான செயல்கள் உங்க உள் யதார்த்தத்தை வெளி உலகத்துக்கு இழுத்துட்டு வர சக்தி வாய்ந்த காந்தங்கள்.
ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து. சரி, நாம உத்வேகத்தோட செயல்பட ஆரம்பிச்சதும் மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன வெற்றிகள், நல்ல செய்திகள், புது வாய்ப்புகள்னு நம்ம புது யதார்த்தத்துக்கான ஆதாரங்கள் வர ஆரம்பிக்கும். இப்போ அத்தியாயம் 7, நன்றி பெருக்கி பெருங்கலையில் தேர்ச்சி பத்தி பேசுது.
ஆமா, இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம்.
இந்த ஆரம்ப கட்டத்துல ஆதாரங்கள் வரும்போது நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது ரொம்ப முக்கியம். எதிரி அதை சும்மான்னு சொல்லிடுவான், இது தற்செயல், இது பத்தாது. ஆனா சிற்பி கிடைச்ச ஒவ்வொரு சின்ன வெற்றிக்கும் ஒவ்வொரு நல்ல நிகழ்வுக்கும் ஆழமான நன்றியை தெரிவிப்பார். இந்த புத்தகம் ஒரு கோல்டன் ரூல் சொல்லுது, நீங்க எதுக்கு நன்றி சொல்றீங்களோ அது பெருகும். What you appreciate appreciates. உங்க கவனத்தையும் நன்றியும் எது மேல செலுத்துறீங்களோ அது உங்க வாழ்க்கையில இன்னும் அதிகமா வரும்.
ஆமா, இது அனுபவத்துல பார்க்கலாம்.
நன்றி உணர்வுங்கிறது ஒரு ஆம்பிளிஃபையர் மாதிரி. அது உங்க பாசிட்டிவ் வைப்ரேஷனோட அளவை பல மடங்கு அதிகமாக்குது. உங்களுக்கு வர ஒவ்வொரு சின்ன நல்லதுக்கும் நன்றி சொல்லும்போது பிரபஞ்சத்துக்கிட்ட இன்னும் வேணும் அப்படின்னு சொல்றீங்க.
இந்த புத்தகம் நன்றிய பிராக்டிஸ் பண்ண சில வழிகளை சொல்லுது. ஒன்னு, ஒரு சான்று புத்தகம் வச்சுக்கிறது. அன்னைக்கு நடந்த ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும், எவ்ளோ சின்னதா இருந்தாலும், நல்ல சாப்பாடு, ஃப்ரெண்டோட சிரிப்பு, கிடைச்ச உதவி, அதுல எழுதி வச்சு அதுக்காக மனசார நன்றி சொல்றது. இது உங்க உள்வேலைகள் பலன் தருதுங்கிற நம்பிக்கையை வலுப்படுத்தும்.
இது நல்ல ஐடியா.
இன்னொன்னு ரொம்ப பவர்ஃபுல்லானது, வர்றதுக்கு முன்னாடியே நன்றி சொல்றது. உங்க ஆசை வெளி உலகத்துல வர்றதுக்கு முன்னாடியே அது கிடைச்சிட்ட மாதிரி நன்றி சொல்றது. என் வாழ்க்கையில வர அற்புதமான வேலைக்கு நன்றி, என் பூரண ஆரோக்கியத்துக்கு நன்றி. இது முழுமையான நம்பிக்கையோட வெளிப்பாடு. இது தேடுறவர் நிலையிலிருந்து பெறுபவர் நிலைக்கு உங்களை மாத்துது.
அருமை. ஆக எதிரிய அடையாளம் கண்டோம், பிரபஞ்ச விதியை புரிஞ்சுக்கிட்டோம், கருவிகளை கத்துக்கிட்டோம், செயல்பட ஆரம்பிச்சோம், நன்றியோட பெறவும் கத்துக்கிட்டோம். இப்போ இந்த பயணத்தோட உச்சக்கட்டம் அத்தியாயம் 8, அரியணை ஏறுதல், தலை சிறந்த சிற்பியாக வாழ்தல்.
Final stage.
இது கருவிகளை பயன்படுத்துறதை தாண்டி நீங்களே அந்த சிற்பியா மாறுற நிலை. இது பிராக்டிஸ் பண்றதை நிறுத்திட்டு அந்த நிலையிலேயே இருக்கிறது. இது உங்க உண்மையான சக்திய உணர்ந்து உங்க வாழ்க்கையோட சிம்மாசனத்துல உட்கார்றது. இந்த புத்தகம் இத பெரும் அடையாள மாற்றம் அப்படின்னு சொல்லுது. வாழ்க்கை உங்களுக்கு நடக்கிறதா இல்லாம உங்க கிட்டேந்து உருவாகிறதா உணர்றது. நீங்க சூழ்நிலைகளால பாதிக்கப்படுறவர் இல்ல, நீங்க தான் சூழ்நிலைய உருவாக்குற காரணம்னு உணர்றது.
இந்த நிலையில முயற்சிங்கிறது போயிடும். எல்லாம் இயல்பா நடக்கும். பாசிட்டிவ் எண்ணங்கள், நன்றி உணர்வு, உத்வேகச் செயல் எல்லாம் உங்க இயல்பாவே மாறிடும். போராட்டம் இருக்காது, ஒரு ஓட்டம் இருக்கும். Flow state.
அப்போ அந்த எதிரி?
அந்த எதிரிக்கு என்ன ஆகும்? அவன் அழிக்கப்பட மாட்டான். ஆனா அவன் முக்கியமில்லாதவனா ஆகிடுவான். உங்க கவனம் அவன் மேல இல்லாததால அவனோட சக்தி சுத்தமா குறைஞ்சிடும். அவனோட குரல் எங்கோ தூரத்துல கேக்குற மாதிரி இருக்கலாம். ஆனா அது உங்களை பாதிக்காது. அரியணை ஏறின சிற்பியோட வாழ்க்கை சிங்க்ரோனிசிட்டியாலையும் சந்தோஷத்தாலையும் நிறைவாலையும் இருக்கும். கஷ்டங்களை அவங்க வளர்ச்சிக்கும் கத்துக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பா பார்ப்பாங்க. அவங்களோட இருப்பே மத்தவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். இந்த புத்தகம் ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கலாம். ஆனா அந்த சக்தியும் சாம்ராஜ்யமும் எப்பவும் உங்களுக்குள்ளதான் இருந்துச்சு, இருக்கு, இருக்கும்னு இது கடைசியா ஞாபகப்படுத்துது.
இந்த புத்தகம் கடைசியா சிற்பியின் அறிக்கைன்னு ஒரு சுருக்கத்தையும் கொடுக்குது. இது நாம இதுவரைக்கும் பேசின எல்லா படிகளையும் உள்ளடக்கியது. விழிப்புணர்வு, கருவிகள், உள் மாற்றம், செயல், நன்றி, கடைசியா சிற்பியாவே மாறுறது. இது நீங்க யாரு, உங்க சக்தி என்னன்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்துற ஒரு பிரகடனம் மாதிரி. ஆக உங்கள் யதார்த்தத்தின் சிற்பிங்கிற இந்த புத்தகம் நமக்கு உள்ள இருக்கிற தடையான எதிரிய அடையாளம் காட்டி, பிரபஞ்சத்தோட விதிகளான எண்ணம், உணர்ச்சி, நம்பிக்கை இதையெல்லாம் புரிஞ்சுகிட்டு செயல், நன்றியோட நம்ம வாழ்க்கைய நாமே வடிவமைக்கிற சிற்பியா மாறுறதுக்கு ஒரு தெளிவான, சக்தி வாய்ந்த, நடைமுறைப்படுத்தக்கூடிய வழியை காட்டுதுன்னு இந்த விரிவான அலசல்ல பார்த்தோம்.
ஆமா, ரொம்ப விரிவாகவே பார்த்தோம். இந்த புத்தகம் நம்மள ஒரு கேள்வியோட விட்டுட்டு போகுது. அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு முடிவற்ற படைப்பு விளையாட்டு. இப்போ உங்களுக்கு அதோட விதிகள் தெரியும், உங்க சக்தியும் தெரியும். இந்த விளையாட்டை இன்னையிலிருந்து நீங்க எப்படி இன்னும் விழிப்புணர்வோட, சந்தோஷத்தோட, திறமையோட விளையாட போறீங்க? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. உங்க சிற்பியாகிற பயணம் இப்ப ஆரம்பிக்குது.
உங்கள் யதார்த்தத்தின் சிற்பிங்கிற இந்த புத்தகத்தோட ஆழமான கருத்துக்களை பத்தின இந்த விரிவான கலந்துரையாடல்லே எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. இந்த தகவல்கள் உங்க வாழ்க்கை பயணத்துல ஒரு புது சக்தி வாய்ந்த அத்தியாயத்தை தொடங்க உதவும்னு நம்புறோம். அடுத்த கலந்துரையாடல்ல சந்திக்கலாம்.